பார்ப்பனர்களால் மட்டும்தான் ஃபயர் வர வைக்க முடியுமான்னு கேட்டால் கிடையாது. எங்களாலையும் வர வைக்க முடியும். கடவுள் இல்லவே இல்லைன்னு சொல்கிற எங்களாலையும் வர வைக்க முடியும் ஃபயரை. இப்போ நான் ஒரு சின்ன மந்திரம் சொல்கிறேன். அந்த மந்திரத்தை நீங்கள் எல்லாரும் சொன்னீங்கன்னா ஃபயர் வரும். கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, கடவுள் இல்லை.
கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, கடவுள் இல்லை.
தந்தை பெரியார் வாழ்க, புரட்சியாளர் அம்பேத்கர் வாழ்க,
தந்தை பெரியார் வாழ்க, புரட்சியாளர் அம்பேத்கர் வாழ்க.
நெருப்பே வா. பாருங்க வந்துருச்சு. டெல்லிக்கு போய் மதுவை ஒழிக்கிறதுக்கு நாம நம்ம மேடையிலே ஒழிச்சிட்டு போயிடலாம். இது என்ன பெரிய கஷ்டமா சொல்லுங்க பாப்பா. இப்போ நான் மதுவை ஒழிச்சு காட்டுறேன், நீங்க பாருங்களேன். மக்களே, இது நல்லா பார்த்துக்குங்க. சரக்கு சரக்கு எங்க தோழர் இப்போ போய் வாங்கிட்டு வந்தாரு ஃப்ரெஷ்ஷா. தோழர்களே, என்னன்னு கேட்டோம்னா பார்ப்பனர்கள் எல்லாருமே என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்கள் வந்து பார்வையாலவே வந்து நெருப்பை வர வைப்போம், எங்ககிட்ட வந்து நிறைய சக்திகள் இருக்குது, ஏன்னு கேட்டோம்னா கடவுளை விட நாங்கள் வந்து பெரியவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பொய்யை சொல்லிக்கிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா யாக குண்டம் நடத்துவாங்க. எதுக்கு நீங்கள் யாக குண்டம் நடத்துறீங்கன்னு கேட்டோம்னா, நாங்கள் வந்து சக்தியை வர வைக்கிறோம், மக்களுக்கு நல்லது செய்கிறோம் அப்படி இப்படின்னு ஒரு பொய்யா புரட்டை வந்து சொல்லிக்கிட்டு யாக குண்டம் நடத்துவாங்க. அந்த யாக குண்டம் எப்படி நடத்துவாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே வந்து நெய் நெருப்பு எரியறதுக்கு ஊற்றி வச்சிருவாங்க. ஆனால் அதுக்கப்புறம் வந்து ஓம் கிரீம் க அது இது தக்காளி முக்காளின்னுக்கிட்டு மந்திரம் சொல்கிறேன்னு சொல்லிட்டு பார்வையாலேயே நான் ஃபர ஃபயரை வர வைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. பார்ப்பனர்களால் மட்டும்தான் ஃபயர் வர வைக்க முடியுமான்னு கேட்டால் கிடையாது. எங்களாலையும் வர வைக்க முடியும். கடவுள் இல்லவே இல்லைன்னு சொல்கிற எங்களாலையும் வர வைக்க முடியும் ஃபயரை. இப்போ நான் ஒரு சின்ன மந்திரம் சொல்கிறேன். அந்த மந்திரத்தை நீங்கள் எல்லாரும் சொன்னீங்கன்னா ஃபயர் வரும். பாருங்க, இதில் ஒன்றுமே இல்லை. ஒரு இது வந்து சாதாரண ஒரு டிஷ்யூ பேப்பர் தான், சரிங்களா? கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, கடவுள் இல்லை.
கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, கடவுள் இல்லை.
தந்தை பெரியார் வாழ்க, புரட்சியாளர் அம்பேத்கர் வாழ்க,
தந்தை பெரியார் வாழ்க, புரட்சியாளர் அம்பேத்கர் வாழ்க.
நெருப்பே வா. பாருங்க வந்துருச்சு. சரி, இன்னொரு முறை செஞ்சு காட்டுங்களா? பாருங்க வந்துருச்சு. இதெல்லாம் ஒன்றும் மந்திரம்லாம் கிடையாது, இது ஒரு சின்ன ட்ரிக்கு தான். போகும்போது நாங்கள் சொல்கிறோம்,
தோழர்களுக்கு வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ நான் வந்து என்ன வச்சுருக்கேன்னா, கையில் ரெண்டு டம்ளர் வச்சுருக்கேன், சரிங்களா? இப்போ ரெண்டு டம்ளரில் நான் தண்ணி ஊற்ற போகிறேன். ஒரு டம்ளரில்
நல்லா பார்த்துக்குங்க. இது தண்ணி தான்.
ஊற்றட்டுமா?
நம்பிக்கையா இருக்கா? இப்போ தண்ணி ஊத்திட்டேன்னா எந்த டம்ளர்ல தண்ணி இருக்குன்னு சொல்லுங்க. இல்ல, கடைசியா தான் பேசணும். எந்த டம்ளர்ல தண்ணி இருக்கு? யாரோ ஒருத்தர் வாங்க.
வாங்க, நீங்க வாங்க வாங்க.
தண்ணி கி தூரமா இருந்து பாருங்க. சாமியார்கிட்ட கிட்ட வருவீங்களா? சாமியார்கிட்ட போனீங்கன்னா கிட்ட வந்து பார்ப்பீங்களா? பார்க்க மாட்டீங்க தானே?
நாங்க மந்திரவாதி. இப்ப மந்திரம் போட்டு தண்ணிய காணாம பண்ணிருக்கிறோம். எங்களை பார்த்தா நீங்க பயந்துக்கணும். அதனால தூரமா நின்று தான் நீங்க சொல்லணும்.
பாருங்க, எதுல தண்ணி இருக்கு சொல்லுங்க.
தண்ணி இருக்குதா? இருக்குதுங்களா? இல்ல.
இப்ப என்னன்னா, இந்த மாதிரி யார் எந்த இந்த மாதிரி நிகழ்வு எங்கே நடக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ பார்ப்பனர்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம பெரியவங்களுக்கு திதி கொடுக்குறோம் அப்படிங்கிற பேரில் அரிசி பருப்பு எல்லாத்தையும் வாங்கிட்டு போய் நான் என்ன பண்ணுறேன், இந்த மாதிரி சொர்க்கத்தில் இருக்கவங்க தாத்தாவுக்கு நான் அனுப்பிச்சிட்டேன் அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. இப்போ நான் என்ன பண்ணேன்னா, இந்த தண்ணியை வந்து எங்கள் தாத்தாவுக்கு அனுப்பிச்சிட்டேன், சரிங்களா? அதனால் வந்து இந்த தண்ணி வந்து மாயமாக மறைஞ்சிருச்சு. இதே மாதிரி தான் ஒரு முறை பெரியார் வந்து காசியில் இருந்தார். காசியிலேருந்து குளி கரையில் குளிச்சுட்டு இருக்கும்போது தண்ணி வாரி வாரி இறைச்சிட்டு இருந்தாருங்களாமா. அப்போ வந்து ஒருத்தர் வந்து கேட்டாராம், என்னங்க இங்கேருந்து தண்ணி வாரி வாரி இறைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, ஈரோட்டில் உள்ள என்னோட நிலத்துல இருக்க தென்னை மரத்துக்கு வந்து நான் தண்ணி பாய்ச்சுறேன் அப்படின்னு சொன்னாராம். என்னங்க நீங்கள் பேசுகிறீங்க, காசியிலேருந்து தண்ணி இறைச்சா எப்படிங்க ஈரோட்டுக்கு போவோம் அப்படின்னு கேட்டாராம். அப்போ அப்போ தந்தை பெரியார் சொன்னாராம், ஏயா நீங்கள் வந்து அனுப்புறதெல்லாம் வந்து சொர்க்கத்துக்கு போகும்போது நாங்கள் இறைக்கிறது கா ஈரோட்டுக்கு போகாதா அப்படின்னு கேட்டாராமா. சரிங்களா? இது வந்து ஒன்றுமே இல்லை, எல்லாமே தந்திரம் தான். சரிங்களா?
தோழர்களே, இப்போ என்னன்னு கேட்டோம்னா, ஐயா மோடி கூட சுத்திக்கிட்டே இருப்பாரு. அவர் கூட சுத்துற நேரம் போக ஃப்ரீயா இருந்தா என்ன பண்ணுவாருன்னா, ஆடுறாராமா தாண்டாராமா ஆடுறாராமா தாண்டாராமான்னு பல்ட்டி அடிச்சுக்கிட்டே இருப்பாரு. எந்த இடத்த எங்க பார்த்தாலும் சரிங்க, பல்ட்டி அடிச்சுக்கிட்டே இருப்பாரு. அவர் என்ன பண்றாருன்னா, பதஞ்சலின்னு ஒரு நிறுவனத்தை ஓப்பன் பண்ணிட்டாரு. ஓப்பன் பண்ணிக்கிட்டு மக்களை எல்லாத்தையும் நீ வா நீ வா, நான் வந்து இயற்கை இயற்கையாக வந்து பொருட்களை தயாரிச்சிருக்கிறேன், நீங்கள் எல்லாரும் வாங்க வந்து வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லி லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் பணத்தை சம்பாதிச்சுக்கிட்டாரு. சம்பாதிச்சுக்கிட்டு ஜாலியாக ஆஹோ ஓஹோன்னு இருக்கிறாரு. ஆனால் அவர்கிட்ட கொடுத்த பணத்தை கொடுத்த மக்கள் எல்லாம் இன்னைக்கு என்ன பண்ணுறாங்க? கஷ்டப்பட்டு உழைச்சிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அவர் ஒரு வார்த்தை சொன்னார். என்ன சொன்னாருன்னா, நான் வந்து இந்த மதுவெல்லாம் ஒழிக்கிறேன், இந்த மது வந்து தண்ணியாக மாத்திடுறேன் அப்படின்னு டெல்லியில் உக்காந்துக்கிட்டு சொல்கிறாருங்க மக்களே. டெல்லிக்கு போய் மதுவை ஒழிக்கிறதுக்கு நாம் நம்ம மேடையிலே ஒழிச்சிட்டு போயிடலாம். இது என்ன பெரிய கஷ்டமா சொல்லுங்க பாப்பா. இப்போ நான் மதுவை ஒழிச்சு காட்டுறேன், நீங்கள் பாருங்களேன் மக்களே. இது நல்லா பார்த்துக்குங்க. சரக்கு சரக்கு எங்கள் தோழர் இப்போ போய் வாங்கிட்டு வந்தாரு. ஃப்ரெஷ்ஷாக முந்நூறு ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தாரு. பேர் என்ன தோழர்? இது பேர் என்னங்க தோழர்? பாருங்க ஐயா சொல்றாரு. என்னங்க ஐயா பேரு? ஐயா ஐயா வந்து பயங்கர எனர்ஜியா இருக்கிறாரு பாருங்க. இங்க இருந்து காட்டும் போதே ஐயா பேரை சொல்லிட்டாரு. முந்நூறு ரூபாய்ங்க எங்க தோழர் இப்ப வாங்கிட்டு வந்தாரு. இப்ப அட்டன் டைம்ல பாருங்க நான் எப்படி மதுவை ஒளிச்சு காட்டுறேன்னு பாத்துக்கங்க. இந்த சரக்கு தண்ணியா மாத்திட்டேன்னு யாரும் வருத்தப்பட்டு நிகழ்ச்சி முடிஞ்சு போகும்போது என்னை யாரும் அடிக்க கூடாது. செம்ம கப்புங்க, எப்படித்தான் குடிக்கிறாங்களோ தெரியல. இப்ப இந்த மதுவை வந்து தண்ணியா மாத்தணும்னா ஒரு மந்திரம் இருக்குது. அந்த மந்திரத்தை நம்ம தோழர்கள் எல்லாரும் சொல்லணும், அப்பதான் இது மாறும். சொல்லலாங்களா? தந்தை பெரியார் வாழ்க, புரட்சியாளர் அம்பேத்கர் வாழ்க, கடவுள் இல்லை, ஜாதி இல்லை, மதுவே தண்ணியா மாறிடு.
தந்தை பெரியார் வாழ்க, புரட்சியாளர் அம்பேத்கர் வாழ்க, கடவுள் இல்லை.
மந்திரத்தை இன்னொரு முறை சொல்லுங்க. தந்தை பெரியார் வாழ்க. சரி, நான் ஏதோ விரதம் இருக்கல போல, கொஞ்ச நேரம் நான் விரதம் இருக்கிறேன். எங்கள் தோழர் ஒரு நிகழ்ச்சி பண்ணுவாங்க, நான் அது வரைக்கும் விரதம் இருக்கிறேன். அதுக்கப்புறம் தனியாக மாற்றி காட்டுறேன், சரிங்களா?
யாராவது ஒருத்தர் மேடைக்கு வாங்கப்பா.
பொதுமக்கள் யாராச்சும் வாங்க. இது என்னது? மணியா? எங்கே பார்த்துருக்கீங்க இதை? வீட்டில் பார்த்துருக்கீங்க, கோயிலில் பார்த்துருக்கீங்களா? சரி, கையில் பிடிச்சிக்கோங்க. பிடிச்சி பிடிச்சிட்டிங்களா? இது என்ன மணி? நீங்கள் வீட்டில் பார்த்துருக்கிறது வந்து சின்ன மணியாக இருந்திருக்கும் இல்லையா? இப்போது உங்கள் பேர் என்ன?
வைரவன்.
வைரவேலா? வைரவண்ணா?
ம் வைரவன்.
வைரவண்ணா. சரி சரி. இப்போ உங்கள் வீட்டில் வந்து ஏதாவது ஒரு தீய சக்தி இருக்குது, இருக்கா இல்லையா அப்படிங்கிறத வந்து இப்போ இந்த மணி சொல்லிடும். இப்போ நான் ஒன்று சொல்லுவேன், சொல்லும்போது உங்கள் மனசில் ஒன்று நினச்சிக்கோங்களேன். ஏதாவது ஒன்று நினச்சிக்கோங்க, உங்கள் மனசில் ஒன்று நினச்சிக்கோங்க. உங்கள் மனசில் நினச்சது நடக்குமா நடக்காதான்னு இப்போ பெல்லு சொல்லிடும். சரிங்களா? பார்க்கலாமா? மனசில் நினச்சிட்டிங்களா? பார்த்தீங்களா? இப்போ ஏதோ நினச்சிக்கோங்க. இப்படி ஆ அப்படி பிடிச்சிக்கோங்க. பார்த்தீங்களா? நீங்கள் ஓவராக நினச்சிட்டீங்க, அதனால பெல்லே கழண்டு கீழே விழுந்துருச்சு. சரிங்களா? உங்களோட நினைப்பு வந்து அதிகமாயிடுச்சு, அதனால பெல்லே கழண்டு கீழே விழுந்துருச்சு.
தோழர்களே, நான் முன்ன சரியாக விரதம் இருக்கலைங்க. அளவு குத்துற வேகத்தில் வந்துட்டேன், விரதம் இருக்கலை, சரியாக முழக்கமும் போடலை. அதனால் இப்போ நல்லா முழக்கம் போட போகிறேன். இப்போ இந்த சரக்கை தண்ணியாக மாற்றி காட்டியே தீருவேன், இல்லைன்னா நீங்களாம் என்னை அடிச்சிருவீங்க. இப்போ மாத்திரம் பாருங்க. தோழர் வந்து முழக்கம் போடுவாங்க, கூட நானும் முழக்கம் போடுவேன். தோழர், நம்ம மந்திரத்தை சொல்லுங்க தோழர்.
தந்தை பெரியார் வாழ்க,
தந்தை பெரியார் வாழ்க,
புரட்சியாளர் அம்பேத்கர் வாழ்க,
புரட்சியாளர் அம்பேத்கர் வாழ்க, சாதி இல்லை, மதம் இல்லை,
சாதி இல்லை மதம் இல்லை, தந்தை பெரியார் வாழ்க,
தந்தை பெரியார் வாழ்க.
புரட்சியாளர் அம்பேத்கர் வாழ்க.